வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இன்னைக்கு TNPSC Fact Check அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. 2023 நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் முதன்மை தேர்வு 2 தொகுதி 2 2A பணிகள் விரிந்துரைக்கும் வகை டெஸ்கிரிப்டிவ் டைப் பேப்பர் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வதில் முறைகேடு நடந்ததாக சிலர் சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். ஸோ நண்பர் நடராஜ் சுப்பிரமணியம் அவர்கள் வீடியோ அந்த போட்டோ பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்வாணையத்தின் மீது அவதூறு பரப்புவதையே தொழிலாக கொண்டு செயல்படும் சில பயிற்சி மையங்களால் பரப்பப்படும் தவறான தகவல்களை தேர்வர்கள் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நீங்கெல்லாம் சின்ன பசங்களா சொல்லுங்க, எதை சொன்னாலும் நம்பிட போறீங்களா சொல்லுங்க. நம்ம எதையும் ஆதாரம் இல்லாம நம்ம எதையும் பேசுறது கிடையாது. தேர்வர்கள் நலனுக்காக பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை 100%. அதை சொல்லுங்க, TNPSC வெளிப்படைத்தன்மை இருக்கா? நீங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்க. TNPSC வெளிப்படைத்தன்மை இருக்கு சார், 100% இருக்கு சார். நான் சொல்றேன் 10% கூட கிடையாது. வாங்க, TNPSC அஃபீஷியல்ஸோ யார் வேணாலும் வாங்க, சரிங்களா? நேரடி விவாதம் பண்ணலாம், லைவ்ல பண்ணலாம், வர சொல்லுங்க, பேசுவோம். திரும்ப பெரியார் சொன்னதை தான் நான் இங்கேயும் கோட் பண்றேன். யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும் அல்லது எங்கு பார்த்திருந்தாலும், நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. சிம்பிளான விஷயங்க. இதுக்கு சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. இதாவது கதை விடுறீங்க, இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், அதை நம்ம படிக்கிறேன். ஒரு 15 மார்க் கேள்விக்கு ஒரு வேல்யூவேஷன்ல 13.5 போட்டிருக்கு, இன்னொருத்தர் 0 போட்டிருக்காரு. மாதிரி 1 2 இல்ல, ஏகப்பட்டது. 500 ரூபா உங்கள்கிட்ட கட்டி எவ்வளவு தேர்வர்கள் மன உளைச்சல் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? பாருங்க, 36வது கேள்விக்கு 13.5 மதிப்பெண்கள் போட்டிருக்கிறாங்க. அதே வேல்யூவேஷன் 2ல பாத்தீங்க அப்படின்னா அதே 36வது கேள்விக்கு 0 மார்க் போட்டிருக்காரு. அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? கீ கொடுத்து எவாலுவேட் பண்றேன்னு சொல்றீங்க, உண்மையிலே கீ கொடுத்து இது பண்ற மாதிரியா இருக்கு? அப்பனா அவர் எதுக்கு 13.5 போறா, இவர் 0? அப்ப அந்த ரெண்டு பேர்த்துல யாரு மிஸ்டேக் பண்றா? அப்ப கண்டிப்பா ஒருத்தர் தூக்கணும்ல நீங்க. இதே மாதிரிதான் இப்ப ரெண்டு பேரையும் தூக்க வேண்டியதான் வருது. ஏன் அப்படின்னா அங்க ஒருத்தர் போட்டு இங்க 0 போடுறாரு, இந்த வேல்யூவேஷன் 2ல நல்ல மதிப்பெண் போட்டுட்டு அங்க ஒரு 0 போடுறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்கு ஒரே தேர்வர்கள்ட்டே. இதுலயே குழப்பம். நார்மலா தேர்ட் செக்டார் அப்படின்னா லாபம் எதிர்பார்க்காத சேவைத்துறை அப்படின்னு அர்த்தம். யூஸ்வலா NGOன்னு சொல்லுவாங்க, ட்ரஸ்ட் அந்த மாதிரி, பப்ளிக்கும் கிடையாது பிரைவேட்டும் கிடையாது. எனிவே அப்படி கொடுத்திருந்தாலும் ஏன் இப்படி வேரியேஷன்ஸ் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி ஒரு கேள்வி பாருங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் 0 போட்டிருக்காரு, இன்னொருத்தர் 13.5 போட்டிருக்கிறார். தூங்கிட்டே திருத்துவாங்க போல இருக்கு. சரி, இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உண்மை என்ன, உண்மை எதை சொல்றாங்க பாருங்க, கேளுங்க. உங்களுக்கு தெரியாதா, ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. விரிந்துரைக்கும் வகை தேர்வில் தேர்வர்களின் விடைத்தாள்களில் உள்ள ஒவ்வொரு வினாவின் விடையும் பல்வேறு மதிப்பீட்டாளர்களால் மல்டிபிள் எக்ஸாமினர்ஸ். மல்டிபிள் எக்ஸாமினர்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் கொடுக்குறாங்கன்னு நினைச்சுங்களா. பிசிக்ஸ், சயின்ஸ் சம்பந்தப்பட்டது ஒருத்தருக்கு, சோசியல் இஷ்யூஸ் ஒருத்தருக்கு, பாலிட்டி ஒருத்தருக்கு மதிப்பீடு செய்யப்படுவதால் ஏற்படும் வேறுபாடுகளை குறைப்பதற்காக ஒரு தேர்வரின் ஒவ்வொரு வினாவிற்கான விடையும் 2 முறை மதிப்பீடு செய்யப்படுகிறது. அவ்வாறு 2 முறை மதிப்பீடு செய்ய பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களின் சராசரியே தேர்வரின் மதிப்பெண்ணாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அது சொல்லியிருக்கேன். மேலும் 2 முறை மதிப்பீடு செய்யப்பெற்று பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களுக்கு இடையே 15% மேற்பட்ட வேறுபாடு இருப்பின் தேர்வு ஆணையம் அந்த தேர்வரின் அனைத்து வினாக்களின் விடைகளையும் மூன்றாவது முறை மதிப்பீடு செய்கிறது. அதாவது டோட்டல் மார்க்ஸ் வந்து 300ல, அந்த 300ல 15% அப்படின்னா 45. அப்ப அந்த வித்தியாசம் வந்து 45க்கு நீங்க அப்ப 44 இருந்தா 43 இருந்தா அது வந்து சூப்பரா சொல்லுங்க. 43 எவ்வளவு பேருக்கு 40 கிட்ட இருக்கு, 40 பிளஸ் வந்து வித்தியாசம் இருக்கு, 45க்கு வரல. அப்பனா நீங்க நல்லா பண்றீங்கன்னு அர்த்தமா? எங்க 0.5ல ஒருத்தனுக்கு வேலை கிடைக்கும், கிடைக்காம போகும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது என்ன பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேப்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் எவாலுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நிறைய போட்டிருப்பாரு, அடுத்த சில கேள்விகளுக்கு இங்கே கம்மியா இருக்கு. இங்கே செகண்ட் எவாலுவேஷன்ல அதே தேர்வருக்கு ஒரு எவாலுவேட்டர் வந்து மதிப்பெண் கூட போட்டிருப்பாரு, அங்க கம்மியா இருக்கும். கூடன்றது நான் சொல்றது சரியான மதிப்பெண், அங்க ஒழுங்கா தூங்கிட்டு பண்ணியிருப்பாரு. அப்போ அதுவும் இதுவும் இப்படி பண்ணி அப்படி பண்ணி இப்படி பேலன்ஸ் ஆகியே அந்த டிஃபரன்ஸே 40 கிட்ட வருது அப்படின்னா அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் சொல்லுங்க. 2023 நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் முதன்மை தேர்வு 2 தொகுதி 2 2A விரிந்துரைக்கும் வகை டெஸ்கிரிப்டிவ் டைப் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வதில் எந்தவித முறைகேடும் இல்லை. எந்தவித முறைகேடும் இல்லைங்க. நான் நம்பிட்டேங்க.